அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த ஆசிரமத்தினுடைய குரு மிகவும் வயதாகி போனார். தனக்கு பின்னால் இந்த ஆசிரமத்திற்கு ஒரு குருவை நியமிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவருக்கு 2 சீடருங்க. இந்த 2 சீடர்களிலே ஒருவரைத்தான் இந்த ஆசிரமத்திற்கு குருவாக நியமிக்க வேண்டும். என்ன செய்வது என்று அவர் நினைத்து இருவரையும் அழைக்கிறார். சீடர்களே, இங்கு வாருங்கள். 6 மாதங்கள் நீங்கள் தியானம், கடுமையான தியானம் இருங்கள். தியானத்தின் முடிவிலே இந்த தியானம் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் என்னிடத்திலே சொல்லுங்கள் என்று 6 மாதம் தியானம் செய்வதற்காக அவர்களை அனுப்பிவிடுகிறார். 6 மாதங்கள் கழித்து 2 சீடர்கள் வருகிறார்கள். முதல் சீடரை அழைக்கிறார். தியானம் எப்படி இருந்தது என்று கேட்கிறார். முதல் சீடர் சொல்லுகிறார், குருவே, நான் 6 மாதம் நல்லா தியானம் செஞ்சேன், கடுமையான தவம் செய்தேன். இந்த 6 மாதங்களில் நான் ஒரு ஆற்று ஓரமாக இருந்து தியானம் செஞ்சேன். அந்த ஆற்றுல எப்பொழுதும் தண்ணீர் போய்கிட்டு இருக்கும். நான் 6 மாதம் முடித்த பிறகு அந்த தண்ணி மேலே அழகாக நான் நடந்தேன். இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு தண்ணி மேலேயே முழுகாமல் தண்ணி மேலேயே நடந்தேன். இந்த தியானத்தினுடைய வலிமையை நான் புரிந்து கொண்டேன் என்று சொன்னாராம். அதற்கு குரு சிரித்து கொண்டே சொன்னார், 6 மாத காலங்களை நீ வீணடித்து விட்டாய். ஒரு 10 ரூபாய் கொடுத்திருந்தால், பரிசல்காரன்ட்ட 10 ரூபாய் கொடுத்தால் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு இந்த படகிலே உன்னை அழைத்து சென்றிருப்பான். 6 மாத காலங்களை வீணடித்து விட்டாய் என்று சொன்னார். இரண்டாவது சீடரை அழைக்கிறார். எப்படி இருந்த தியானம் என்று கேட்கிறார். சொல்லுகிறார், குருவே, 6 மாதங்கள் கடும் தவம் தியானம் எல்லாம் புரிந்தேன். நான் ஆற்றின் ஓரத்தில் அந்த தியானத்தை மேற்கொண்டேன். ஆற்றில் எப்பொழுதும் தண்ணீர் கரைபுரண்டு ஓடிக்கொண்டே இருக்கும். சில நேரங்களில் தண்ணீர் கொஞ்சமாக இருக்கும். அந்த கரையிலிருந்து இந்த கரைக்கு மக்கள் ஆற்றிலே நடந்து வருவார்கள். அதுவும் சில நேரத்திலே அவர்களை அந்த தண்ணீர் அடித்து சென்று விடும். அதனால் நான் பார்த்தேன், என்னால் முடிந்த அளவு எப்பொழுதெல்லாம் ஓய்வு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் என்னால் முடிந்த அளவு சிறிய சிறிய கல்லை தூக்கி தூக்கி போட்டு ஒரு சிறிய பாலம் ஒன்று அமைத்திருக்கிறேன். மக்கள் எல்லாம் இப்பொழுது சந்தோஷமாக அந்த பாலத்தின் மீது நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் அப்பொழுதுதான் குரு சொன்னார், இதுதான் உண்மையான தவம், இதுதான் உண்மையான தியானம். இந்த ஆசிரமத்தினுடைய அடுத்த குருவாக இருப்பதற்கான அனைத்து தகுதிகளும் உம்மிடத்தில் தான் இருக்குது என்று சொல்லி அந்த சீடரை குருவாக நியமித்ததாக ஒரு அழகான கதை ஒன்று படித்தேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவர்தான் சரியான இறைவாக்கினராக இருக்க முடியும். தனது மகனுடைய பிறப்பு செய்தியை இவரால் மட்டும்தான் அறிவிக்க முடியும், இவரால் மட்டும்தான் வழியை ஆயத்தப்படுத்த முடியும் என்று சொல்லி நினைத்துதான் இன்று நாம் பிறப்பு விழாவை கொண்டாடுகின்ற புனித திருமுழுக்கு யோவானை யாவை இறைவன் தேர்ந்தெடுத்து அனுப்பினார். அவருடைய பிறப்பு விழாவினைத்தான் இன்று நாம் கொண்டாடுகின்றோம். இவருடைய பிறப்பு சற்று ஆழமான அதிசயமான பல உண்மைகளை நமக்கு கொண்டு வருங்க. முதலாவதாக பாருங்களேன், இவங்க திருமுழுக்கு யோவானுடைய தாய் தந்தை சக்கரியா, எலிசபெத், இவங்க ரெண்டு பேருமே வயதானவர்கள். அதனால தான் மங்கள வார்த்தை அன்னை மரியாள் எடுத்த கபிரியல் தூதர் சொல்லுகின்ற பொழுது அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட எலிசபெத்துக்கு இது 6ஆம் மாதம். கருவுற இயலாதவர் எலிசபெத், இன்னமா குழந்தையே பிறக்காதுங்க அப்படின்னு நினைத்தது எலிசபெத்துக்கு 6வது மாதம். திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு முதல் செய்தி எப்படி இருக்கிறது பார்த்தீங்களா? கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லைங்க. அது திருமுழுக்கு யோவான் ஒரு உதாரணம். அதான் முதல் அவருடைய பிறப்பு செய்தியே அழகாக இருக்கும் முதலாவதாக. இரண்டாவதாக செக்கரியாவுக்கு இதே செய்தி சொல்லப்படுகிறது. உமக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று சிரித்து விடுகிறார் சக்கரியா, யோசிக்கிறார். ரெண்டு பேருக்கும் ஒரே செய்தி தான் சொல்லப்படுகிறது. அன்னை மரியாளுக்கு ஏதோ நீ கருவுட்டு ஒரு மகனை பெற்றெடுப்பா, நான் கணவனை அறியேனே என்று அன்னை மரியாள் சொல்லுகிறார். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை, அன்னை மரியாள் ஏற்றுக்கொள்ளுகிறார். இதே கேள்விதான் இங்கும் சொல்லப்படுகிறது. உமக்கு ஒரு மகன் பிறக்கப் போகிறார் சக்கரியாவுக்கு, சிரித்து விடுகிறார். அதனால்தான் என்னவோ அவருடைய நா மூடப்படுகிறது, கட்டப்படுகிறது, அவருடைய நாக்கு கட்டப்படுகிறது. ஏன் அப்படின்னா இவர் தான் பீடத்தில் தூபம் காட்டுகிறார். இவருக்கு தெரியும் என்னென்ன நடந்திருக்கிறது என்பது தெரியும். 90 வயசுக்கு மேலே அபிரகாமுக்கு குழந்தை பிறந்தது இவருக்கு தெரியும். சிம்சனுடைய தாயார் கருவுற இயலாத சூழ்நிலையில அவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது தெரியும். சாமுவேலுடைய தாயார் அண்ணா மலடி, அவருக்கு குழந்தை பிறந்தது. இதெல்லாம் அவர் ஏன்னா குரு, சக்கரியா குரு, திருமுழுக்கவனுடைய அப்பா குரு, அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் அதனால தான் இவர் சிரித்த உடனே சொல்லப்படுகிறது, உனது நா கட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி. அதனால் பேசவே முடியல. இது எப்போ தெரியுங்களா பேசுகிறார், எப்போ தெரியுங்களா நா கட்ட விழுது. இந்த உறவினர்கள்லாம் எலிசபெத்து வந்து கேட்குறாங்க, என்ன பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. யோவான் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பேர் நம்ம குடும்பத்தில் இல்லையே அப்படி சொல்லுகின்ற அந்த சமயத்தில் தான் சக்கரியாட்ட கொண்டு வர்றாங்க, என்ன பேர். அவரால் தான் பேச முடியலையே. ஏன்னா நான் நான் வந்து கட்டப்பட்டு விட்டது. அப்புறம் தான் ஒரு எழுது பலகையில் எழுதுறார் யோவான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. என்றைக்கு எழுதுறாரோ அன்றைக்கு அவருடைய நா கட்டு அவிழ்க்கப்படுகிறது, பேசுகிறார். திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு ஆழமானது, அதிசயமான பல உண்மைகளை கொண்டு வருங்க. எலிசபெத்தும் நமது அன்னை மரியாளும் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. கருவுற இயலாது என்று சொல்லப்பட்ட எலிசபெத்துக்கு 6ஆம் மாதம் அப்படின்னு சொன்ன உடனே அன்னை மரியா ஓடோடி போறாங்க உதவி செய்யறதுக்கு. ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. எலிசபெத்துடைய வயிற்றில திருமுழுக்கு யோவான் இருக்கிறார், அன்னை மரியாவுடைய வயிற்றிலே நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கார். ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அப்பொழுது இந்த வசனம்லாம் படிக்கிறோம், அழகான வசனம். எலிசபெத்து தூய ஆவியால் நிரப்பப்படுகிறார். அப்பொழுது அவருடைய குழந்தை பேரு வகையால் மகிழ்ச்சியால் துள்ளிற்று. இயேசுவை பார்க்கிறார். வயிற்றுக்குள்ளே நடக்கிறது இது ரெண்டு சம்பவமும் வயிற்றுக்குள்ளே நடக்கிறது. இங்க இயேசு இருக்கிறார், இங்க யோவானும் வயிற்றுக்குள்ளே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. இயேசுவை வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற பொழுதே அவர் பேரு வகையால் மகிழ்ச்சியால் துள்ளுகிறார். எவ்வளவு அழகான வசனங்கள்லாம் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. அது படிக்க படிக்க, இவருடைய பிறப்பு படிக்க படிக்க அதிசயமாகவும் இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். இவ்வளவு பிறப்பு நிறைய செய்தி இருக்கிறது. அவருடைய பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள், செய்திகள் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். திருமுழுக்கு யோவான் ஒரு கிஃப்ட்டுங்க. அதுதான் ஆண்டவர் சொல்வார், பெண்களுள் பிறந்தவருள் மிகவும் பேறு பெற்றவர் திருமுழுக்கு யோவானை விட இந்த உலகத்தில் எவரும் இல்லை. நல்ல பட்டத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், நற்சான்று கொடுத்திருக்கிறார். அதனால தான் திருமுழுக்கு ஒரு அதிசயமான பிறவின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது திருமுழுக்கு யோவான். ஒரு 4 காரியங்களை அவருடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள. ஒன்று மகிழ்ச்சி. இவருக்கு இரண்டாம் இடம்தான். யாருக்கு? திருமுழுக்கு யோவானுக்கு இரண்டாம் இடம், முதல் இடம் இல்லை, ரெண்டாம் இடம் தான். எப்படி மணமகனுடைய தோழன் எல்லாமே ஒரு கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா மணமகனை நோக்கி தான் எல்லாமே இருக்கும். ஃபோட்டோல இருந்து எல்லாருடைய கண்களும் மணமகனுடைய தோழனை யாரும் பார்க்க மாட்டாங்க. அதே போல தான் திருமுழுக்கு யோவான், இவர் மணமகனுடைய தோழன் போல தான் அவருடைய வழியை ஆயத்தப்படுத்த வந்தவர். தனக்கு இரண்டாம் இடம்னு தெரிந்தும் வாழ்க்கையில மகிழ்ந்தாருங்க. வயிற்றுக்குள்ள இருக்கப்பே சிரிச்சார். ஒன்று மகிழ்ச்சி அவரிடத்துல இருந்து கற்றுக்கொள்ளுகிறது. இரண்டாவது தாழ்ச்சி. திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ இயேசு வருகிறார். அப்போ வருகின்ற சமயத்தில் இவர் சொல்லுகின்ற வார்த்தை, இவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. தாழ்ச்சி. அந்த தாழ்ச்சி நமக்கு என்றைக்கு வருகிறதோ நமக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருக்க முடியுங்க. இந்த தாழ்ச்சி. மூன்றாவது தனது இலக்கை ஒருபோதும் யாருக்காக விட்டு கொடுப்பதில்லை. அதுக்கு எதுவுமே அவர் தடையா இருந்ததில்லைங்க. அவர் சாதாரண வெட்டுக்கிளி தேனு இதை தான் சாப்பிட்டார். நம்மளை போல பெரிய பெரிய உணவுலாம் அவர் சாப்பிடல. வெட்டுக்கிளி தேனு இது போல தான் சாப்பிட்டார். பெரிய பெரிய காரியமெல்லாம் செய்யல. சாதாரண எளிமையான ஒரு உடை அதை தான் போட்டிருந்தார். ஆட்டுத்தோல் இது மாதிரி இது எளிமையான உடையை தான் போர்த்தி இருந்தார்.
அவருடைய இலக்கை அடைவதற்கு இதெல்லாம் எதுவும் தடையா இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் நமது இலக்கை அடைவதற்கு எதுவுமே தடையாக இருக்கக்கூடாது. அதுதான் மூன்றாவது காரியம் அவர் தருகின்ற செய்தி. நான்காவது, யாருக்கும் யாரோட சமரசம் செய்து கொள்ளவே மாட்டார். இவருக்கு நல்லா தெரியும் தான் தலையை வெட்ட போறான் அப்படி இருந்து ஏரோது வந்து தனது தலையை வெட்ட போறாங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும் திருமுழுக்கு யோவானுக்கு. ஆனாலும் டைரக்டாவே அடிக்கிறாரு, நீ செய்யற தப்புப்பா, உன் சகோதரனுடைய மனைவி என்னை வைத்திருப்பது முறையாகாது, இது கடவுளுக்கு எதிரான ஒரு செயல். டைரக்டா அடிக்கிறாரு. அது அரசனா இருந்தாலும் சரி, ஆண்டியா இருந்தாலும் சரி, டைரக்டா அடிக்கிறாரு. அதனால தான் அவருக்கு தெரியும் தான் தலையை வெட்ட போறான்னு. ஆனால் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. ஐயோ ஏரோது அரசன், அவன் அரசனாச்சே, நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது, சோப்பு போடுவோம். ஒருபோதும் அல்ல, டைரக்டா நேருக்கு நேரா நீ செய்கிறது தப்பு. அந்த குணங்கள் நமக்கு இருந்தால் திருமுழுக்கு யோவானை போன்று நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அழகான சம்பவம், ஒரு வசனம் சொல்லுவாங்க, இறப்பு தரித்திரமானாலும் பிறப்பு தரித்திரமானாலும் இறப்பு சரித்திரமாகட்டும் அப்படின்னு சொல்லி. இவரது பிறப்பும் சரித்திரம், இவரது இறப்பும் சரித்திரம். அதுதான் திருமுழுக்கு யோவானுடைய இந்த விழா நமக்கு சொல்லி தருகின்ற பாடம். எனவே நம்ம யாருக்காகவும் நமது இலக்கை ஒருபோதும் எவருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது என்பதைத்தான் இன்றைய விழா நமக்கு சுட்டி காட்டுகிறது. கடவுளுடைய வல்லமை நமக்கு வேண்டுமென்றால் இது போன்ற குணங்களை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்தோம் என்றால் நிச்சயமாக ஆண்டவருடைய வல்லமை ஆசீரும் நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த திருப்பலியில வேண்டிக் கொள்வோம்.